ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அன்றைக்கி நைட்டு வந்து துர்கா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதான் வாய்ப்புன்னு நம்ம சந்திரா வந்து என்ன ஆச்சு துர்கா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? நானும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததுலேருந்தே உன்னை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன், நீ ரொம்ப சோகமாகவே இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு போதும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி அப்படின்னு துர்கா வந்து மழுப்புறாங்க. இங்கே பாரு, ஒரு பொண்ணா என்னால் உன் மனசை வந்து புரிஞ்சுக்க முடியுது துர்கா. இந்த வீட்டில் வேற யாராச்சும் உன்னை புரிஞ்சுக்காம இருக்கலாம், ஆனால் எனக்கு உன்னோட மனசு புரியுது. இங்கே பாரு, ஆமாம் இந்த கல்யாணத்தில் உனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை தானே அப்படின்னதும் உடனே துர்கா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி அப்படின்னதும் இங்கே பாரு, ஒரு பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து இப்படி ரொம்ப சுகமாக இருக்கான்னா கண்டிப்பாக அவளுக்கு அவன் மனசில் வந்து வேற யாரும் இருக்காங்கன்னு தான் அர்த்தம். சரி சொல்லு, நீ யார் லவ் பண்ணுற அப்படின்னது சித்தி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி அப்படின்னதும் இங்கே பாரு, எனக்கு நல்லா தெரியும் துர்கா, எதுவாக இருந்தாலும் தைரியமா நீ என்கிட்ட சொல்லு. இப்போ நிச்சயதார்த்தம் குறிக்க போகிறாங்க, அதுக்கப்புறமா கல்யாணம் தான், அதனால உன் லைஃப்பை நீ தான் பார்த்துக்கணும், உனக்கு பிடிச்ச லைஃப்பை நீ அமைச்சுக்கோ, தைரியமாக சித்திட்டு சொல்லு, அந்த ஆள் வந்து நவீன் தானே அப்படின்னதும் உடனே துர்கா அதிர்ச்சி ஆகிறாங்க. இந்த விஷயம் எப்படிரா சித்திக்கு தெரிஞ்சுக்கு அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, இங்கே பாரு, உன் வாய் தான் சொல்லுதே தவிர உன் கண்ணு வந்து உன் காதில் காட்டி கொடுக்குது துர்கா, எனக்கு நல்லா தெரியும், அன்னைக்கு நவீன வீட்டுக்கு வர சொன்னது நீ தான், அதே மாதிரி நீ நவீன காதலிக்கிறன்னு எனக்கு தெரியும், தைரியமாக சித்திட்ட சொல்லு, என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பாக நான் உனக்கு பண்ணுறேன், ஏன்னா பிடிச்ச வாழ்க்கையை வாழ்கிறது தான் பின்னாடி உன்னோட லைஃப் நல்லா இருக்கும், அக்காவுக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் நீ உன் வாழ்க்கையை வந்து நாசம் பண்ண போறியா சொல்லு அப்படின்னு போதும் உடனே துர்கா வந்து யோசிக்கிறாங்க. ஆமா சித்தி, நீங்களாச்சும் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே, நானும் நவீனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காதலிக்கிறோம் சித்தி, இப்போ அம்மா வேற கல்யாணம் நிச்சயம்னு பேசிட்டு இருக்காங்க, அதான் என்ன பண்றேனே ஒன்றும் புரியல அப்படின்னு போதும் இன்னும் ரெண்டு நாளையால நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, அக்காவை பத்தி தான் உனக்கு நல்லாவே தெரியும்ல துர்கா, யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது, அந்த டிரைவர் கூட அக்காவுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை, கடைசியில டிரைவர் பேச்சையும் கூட அக்கா கேட்கவே மாட்டா, ஆனா என்னால உனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ண முடியும், அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா கண்டிப்பா எந்த பிரச்சனையும் இல்லாம நீ நவீன சந்தோஷமா வாழுவீங்க அப்படின்னு போதும் சொல்லுங்க சித்தி, நான் நவீன் கூட சேர்றதுக்காக என்ன பண்ணாலும் பண்ணுவா, அதே மாதிரி அம்மா நிச்சயம் பண்ணிக்கிற இந்த கல்யாணமும் நடக்கக்கூடாது அப்படின்னு துர்கா வந்து கேட்டதும், இங்கே பாரு, நீ இன்னைக்கு நைட்டோட நைட்டா நவீன் கூட ஓடி போயிரு அப்படின்னதும் துர்கா அதிர்ச்சி ஆறாங்க. சித்தி என்ன பேசிட்டு இருக்கீங்க, இதால நம்ம குடும்பத்துக்கு அவமானம் இல்லையா? இங்கே பாரு, நீ யார் கூட ஓட போற, நீ பிடிச்சவன் கூட தானே. இங்கே பாரு துர்கா, குடும்ப அவமானம் உன் அம்மான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பின்னாடி பாதிக்கப்பட போறது உன்னோட வாழ்க்கை தான். இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்கு நிச்சயம் நடக்கிறதுக்கு. நிச்சயம் நடந்தா பாதி கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால நான் சொல்றத சொல்லிட்டேன், நீ போகிறதுக்கு எல்லா ஹெல்ப்பையும் நான் பண்ணுறேன், நீ இன்னைக்கே ஓடி போயிடு. நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னீங்கன்னா கண்டிப்பாக அக்கா உன்னை மன்னிச்சு ஏட்டுப்பா துர்கா, இல்லையா நீ அக்கா பார்க்குற மாப்பிள்ளையே கட்டிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னுட்டு நம்ம சந்திரா கிளம்பலான்னு எடுக்கும்போது, சரி சித்தி நான் நவீனை இப்போவே வர சொல்கிறேன் அப்படின்னது. சூப்பர் சூப்பர் ஐடியா, சரி நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா, நான் வெளியில யாரும் இருக்காங்களான்னு பார்க்குறேன் அப்படின்னுட்டு சந்திரா வெளியில வந்து நேராக சிவனாண்டிக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொன்னதும் சிவனாண்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூப்பர், நான் இதுக்கப்புறமா பாத்துக்கிறேன் சந்திரா அப்படின்னுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா துர்கா வந்து விஷயத்த ஃபோன் போட்டு நவீன் கிட்ட சொல்லிடுறாங்க, நாளை இன்னைக்கு எனக்கு நிச்சயதார்த்தம், நிச்சயதார்த்தம் நடந்தா பாதி கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் நவீன், அதனால நாம ஓடி போயிடலாம் அப்படின்னதும், சரி துர்கா நான் இப்படி ஒரு இடத்துல வெயிட் பண்ற வா அப்படின்னுட்டு நவீன் ஃபோனை வச்சதும் துர்கா வந்து பேக் எடுத்துட்டு யாருக்கும் தெரியாம அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. இந்த பக்கம் சந்திரா வந்து நைசா, அக்கா துர்கா ரூம்ல துர்காவை காணும்க்கா அப்படின்னதும், ஏய் என்ன பேசிட்டு இருக்க, கல்யாணம் பொண்ணா காணுமா, எல்லா இடமும் தேடிப்பாரு அப்படின்னுட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் தேடுறாங்க. பார்த்தா துர்காவை வந்து காணும். உடனே கார்த்தியும் ரேவதியும் பயப்படுறாங்க. அக்கா என்னக்கா இது, நாளை இன்னைக்கு கல்யாணம், இந்த விஷயம் மட்டும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்க்கா, எங்கக்கா போயிட்டா துர்கா அப்படின்னு போதும், அதான் எனக்கு ஒன்றும் புரியல சந்திரா அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி தவிக்கிறாங்க. அத்தை டென்ஷன் ஆகாதீங்க நான் பாக்குறேன் அப்படின்னதும் சிவனாண்டி வந்து அவங்க அடியாட்களை வச்சு, இங்க பாருங்கடா, அந்த ரெண்டு பேரும் இந்த ஊரெல்லையே தாண்டவே கூடாது, எப்படியாச்சும் அவங்கள கோவிலுக்குள்ள வச்சு பூட்டிடுங்க அப்படின்னு போதும், சரிங்கண்ணா அப்படின்னுட்டு உடனே ரவுடிங்க சிவனாண்டியோட ஆட்கள் நம்ம துர்காவையும் நவீனையும் துரத்துறாங்க. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா கோவிலுக்குள்ள போயிடுறாங்க. கண்டிப்பா இது அம்மாவோட ஆட்களா தான் இருக்கும், சரி நீ பயப்படாத அப்படின்னுட்டு நிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சிவனாண்டியோட ஆட்கள் நேரா கோவிலுக்குள்ள வந்து பாக்குறாங்க. பார்த்தா ரெண்டு பேரும் நிக்காங்க. இதை கவனிச்சுட்டு தெரியாத ஆட்கள் மாதிரி வெளியில வந்து நேரா பூசாரிக்கிட்ட, இங்க பாரு, அதான் கோவில்ல எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சுல, பூசாரியை போட்டுங்க அப்படின்னதும் பூசாரியும் பூட்டி விட்டுடுறாங்க. இங்க பாருங்க ஐயரே, நீங்க மக்கள் வர போறாங்க, அது வரைக்கும் கேட்டு திறக்காதீங்க அப்படின்னதும் ஏண்டா அம்பி அப்படின்னு கேக்குறாங்க. ஏண்டா உள்ளுக்குள்ள காதல் ஜோடி இருக்காங்க அப்படின்னதும் அபச்சாரம், என்னப்பா இது இப்படி நடந்துட்டு இருக்கு, ஆமா நீங்க கதவு திறக்காதீங்க, நாங்க போய் ஆட்களை கூட்டிட்டு வரோம் அப்படின்னுட்டு அந்த ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க.
இங்க பார்த்தோம்னா சிவனாண்டி ஊராக்களோட வந்து சாமுண்டீஸ்வரி உன் பொண்ணு ஓடி போயிட்டா, இதை எத்தனை எப் எத்தனை நாளைக்கு மறைக்க போறா அப்படின்னது. ஏ சிவனாண்டி என்ன பேசிட்டு இருக்க, என் பொண்ணு அப்படிப்பட்டவ கிடையாது அப்படின்னது. இங்க பாரு, உன் பொண்ணு ஒருத்தன் கூட ஓடி போனதை என்னோட ஆட்களே பார்த்துருக்காங்க. கடைசியில உன் பொண்ணு எங்க இருக்கா தெரியுமா, நம்ம ஊரில் கோவில்ல இருக்கா அப்படின்னது. ஏய் என்னடா பேசிட்டு இருக்க, கண்டிப்பா என் பொண்ணு அப்படிப்பட்டவ கிடையாது, நீ வார்த்தையை மீறி பேசிட்டு இருக்க அப்படின்னது. இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நான் சொல்றத நம்பலைன்னா கோவில்ல வந்து நீயே பார்த்துக்கோ, அதுக்கப்புறமா உன் பொண்ணோட யோக்கியதை என்னன்னு உனக்கே தெரியும் இல்லையா அப்படின்னதும், இங்க பாரு கண்டிப்பா என் பொண்ணு அங்க இருக்க மாட்டா, அவ மட்டும் அங்க இல்லைன்னா உனக்கு அப்புறம் இருக்குடா அப்படின்னுட்டு உடனே சாமுண்டீஸ்வரி கார்த்தி எல்லாரும் கிளம்பி கோவில்கிட்ட வராங்க. கார்த்தி என்ன பண்றாங்கன்னா சாமுண்டீஸ்வரி ஈஸ்வரி வாரத்துக்கு முன்னாடியே கோவில் பின்வாசல் வழியா உள்ள வந்துடுறாங்க. பார்த்தா நவீனும் நம்ம துர்காவும் நிக்காங்க. உடனே துர்காவும் நவீனும் பயந்துட்டு இருக்காங்க. இங்க பாரு கண்டிப்பா நம்ம கோவில்ல இல்லைன்னு நினைச்சு போயிட்டாங்க, அதனால நம்ம ரெண்டு பேரும் உள்ளே இருப்போம் சரியா, விடிச்சதும் போய்க்கலாம் அப்படின்னு போது சரியா கார்த்திக் வந்துடுறாங்க. ஐயோ ராஜா மாமா வந்துட்டாரு அப்படின்னு துர்கா சொன்னது. துர்கா என்ன இதெல்லாம் ஏன் இப்படி அவசரப்பட்ட அப்படின்னு போது, எனக்கு வேற வழி தெரியல மாமா, இன்னும் ரெண்டு நாளையான நிச்சயதார்த்தம், அம்மாவை என்னை எதிர்க்க முடியல, அதனால நவீன பிரிஞ்சு என்னால இருக்க முடியல வந்துட்டேன் அப்படின்னு போது, ஐயோ நான் தான் சொன்னேன்ல அப்படின்னுட்டு, சரி இனி பேச டைம் இல்லை, ஃபர்ஸ்ட் என் கூட வாங்க ரெண்டு பேரும் அப்படின்னுட்டு கார்த்திக் நவீன் துர்கா ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போறாங்க. பார்த்தா சாமுண்டீஸ்வரி சிவனாண்டி எல்லாரும் வராங்க. இதை ஓட்ட வழியா பார்த்த கார்த்தி, இங்க பாருங்க இப்போதைக்கு நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும், அதனால எப்படியாச்சும் நீங்க இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுங்க அப்படின்னும் போது, என்ன மாமா இப்ப நான் என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னும் போது, சரி வாங்க பின் வாசல் வழியா போகலாம் அப்படின்னுட்டு நம்ம நவீனை என்ன பண்றாங்கன்னா கார்த்தி நேரா பின்வாசல் வழியா துரத்தி விட்டுடுறாங்க. நவீனும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இங்க பாரு நீ எதை பத்தி யோசிக்காத, இந்த கல்யாணமும் நடக்காது, கண்டிப்பா நீ துர்காவும் தான் ஒண்ணு சேர்வா அப்படின்னதும் சரி மச்சான் அப்படின்னுட்டு நவீன் கிளம்பினதும், இங்க பாரு துர்கா நீ இங்க கோவிலுக்குள்ளேயே இரு, மனசு சரியில்லை அதான் கோவிலுக்கு வந்தேன்னு சொல்லி சமாளிச்சுக்கோ, நான் கிளம்புறேன் அப்படின்னுட்டு கார்த்திக் பின் வாசல் வழியா வந்துடுறாங்க. டேய் என்னடா பாக்குறீங்க, கதவை திறங்கடா, ரெண்டு பேரும் வரட்டும் அப்படின்னு சிவனாண்டி சொன்னதும் சிவனாண்டியோட ஆட்கள் கதவை திறக்கிறாங்க. பார்த்தா அங்க யாருமே இல்லை. இங்க பாருங்க ஒழுங்கு மரியாதையா உள்ள இருக்கிற காதல் ஜோடி வெளியில வந்துருங்க, இல்லைன்னா ரொம்ப அசிங்கமா போயிடும் அப்படின்னதும் பார்த்தா அந்த இடத்துக்கு யாருமே வர மாதிரி இல்லை. உடனே சிவனாண்டி என்னடா பார்த்துட்டு இருக்கீங்க, உள்ள போய் தேடுங்கடா அப்படின்னதும் சிவனாண்டியோட ஆட்கள் வந்து தேடுறாங்க. உள்ள போய் பார்த்தா நம்ம துர்கா தான் வராங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வாரி போட்டுருது.
இதுக்கு நீ என்ன சொல்ல போற சாமுண்டீஸ்வரி? பெருசா உன் பொண்ணு அப்படி பண்ண மாட்டா இப்படி பண்ண மாட்டா, பெரிய உத்தமையாட்ட பேசுன, ஆமா இதுக்கு என்ன சொல்ல போற அப்படின்னு போது துர்கா என்ன இது அப்படின்னு போது என்னம்மா கோவிலுக்கு வந்திருக்கா அப்படிங்கிறாங்க. உடனே வேற யாரும் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா நவீன வந்து காணோம். அம்மா என்னம்மா ஏன் நான் கோவிலுக்கு கூட வாரத்துக்கு எனக்கு சுதந்திரம் இல்லையா அப்படின்னு போதும் அப்படி இல்லை துர்கா, ஆமா நீ மட்டும்தான் வந்தியா? ஆமா நான் மட்டும்தான் வந்தேன், எனக்கு தூக்கமே இல்லைம்மா, மனசுலாம் ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் கோவிலுக்கு வந்தா நல்லா இருக்குமேன்னு கோவில்ல வந்திருந்தா அப்படியே அசந்து தூங்கிட்டேம்மா கோவில்லையே அப்படின்னு போதும் டேய் இவ பொண்ணு சும்மா நடிக்காடா, பாருங்கடா யாரும் இருக்காங்களா அப்படின்னதும் உள்ள தேடி பாக்குறாங்க. பார்த்தா யாருமே இல்லை. அப்ப சிவனாண்டியோட அடியாட்கள் அண்ணன் உள்ள யாருமே இல்லை அப்படின்னு போதும் உடனே சாமுண்டீஸ்வரி சிவனாண்டி கண்ணத்துல வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணை பத்தி என்கிட்ட நீ தப்பா சொல்லிருப்பேன், இங்க பாரு சிவனாண்டி, நீ தேவையில்லாம என் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு நீ என் குடும்பத்தை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்க, இன்னொரு வாட்டி அப்படி இப்படின்னு சொல்லி என் பொண்ணு மேல தேவையில்லாத பழி அதிதிகள் வந்துச்சு, அதுக்கப்புறமா நான் வளமையா தூக்க வேண்டிய பொருள் தூக்குறேன் தூக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு கண்ண பின்னாடி சாமுண்டீஸ்வரி திட்டிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி இங்க பாரு, கோவிலுக்கோ இல்ல வேற எங்க போறதா இருந்தாலும் ஒரு வார்த்தை வீட்டுல சொல்லிட்டு நீ வரமாட்டியா துர்கா அப்படின்னு அந்த இடத்துல துர்காவை திட்டிடுறாங்க. மன்னிச்சிருங்கம்மா, நீங்க எல்லாரும் அசதியா தூங்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு எலெக்ஷன் வேலை வேற இருக்கு இல்லையா, அதனாலதான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னுட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன், ஆனா இவ்வளவு தூரம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு போதும் சரி சரி நடந்தது நடந்து போச்சு, வா இங்க பாரு, இன்னொரு வாட்டி என் பொண்ணுங்களை பத்தி தப்பா பேசுனா அவ்வளவுதான், அவ என்னோட பொண்ணுடா, கண்டிப்பா எந்த தப்பும் பண்ண மாட்டா அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி துர்காவை கூட்டிட்டு போனதும் சிவனாண்டி சந்திரா செம டென்ஷன் ஆறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த